வாக்காளர் பட்டியல் தயாரிப்பு பணிகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களுடன் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் ஆலோசனை. மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கில் கைதான காவலர்களை ஏவியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். தங்கம் விலையில் பவுனுக்கு 1040 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் 1,14,000 ரூபாய்க்கு விற்பனை. ஊதிய உயர்வு கோரி கடலூரில் மக்களை தேடி மருத்துவ தன்னார்வலர்கள் தட்டேந்தி பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. டெல்லியில் வரும் 13ஆம் தேதி கூடுகிறது காவிரி மேலாண்மை ஆணையம். மேகதாது பிரச்சினையை கர்நாடக அரசு எழுப்பும் என எதிர்பார்ப்பு. தமிழகத்தில் 1876 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். நாமக்கல் மாவட்டம் வேங்கரை அருகே மயானத்தில் கட்டப்பட்டுள்ள சுவரை அகற்றக் கோரி வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி கிராம மக்கள் போராட்டம். விருத்தாசலம் அரசு மருத்துவமனையில் அமைச்சர் பங்கேற்ற விழாவில் பங்கேற்பதற்காக மருத்துவர்கள் சென்றதால் நோயாளிகள் கடும் அவதி. புதுச்சேரியில் மதுக்கடையில் ஏற்பட்ட தகராறில் இளைஞர் அடித்து கொல்லப்பட்ட வழக்கில் 3 பேர் கைது. ஒருவருக்கு காவல்துறை வலைவீச்சு. ராமேஸ்வரத்தில் ரசாயனம் கலந்த மீன்கள் விற்கப்படுகிறதா என உணவு பாதுகாப்புத்துறை ஆய்வு. 55 கிலோ கெட்டுப்போன மீன்கள் பறிமுதல்.